ஹாய், ஒவ்வொரு வருஷமும் பிக்பாஸ் ஆரம்பிக்குது அப்படின்னாலே நமக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சமே கிடையாது. பிக்பாஸ் சீசன் 7 அக்டோபர் 1, அதாவது நாளைக்கு மாலை 6 மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கிராண்ட் லான்ச் வந்து 6 மணிக்கு தொடங்கி கிட்டத்தட்ட நைட்டு 11:30 12 மணி வரை போகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த டைம் வந்து கண்டஸ்டன்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. இந்த டைம் வந்து பிக் பாஸில் 2 வீடு அப்படின்னு சொன்னதுனால எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே தாங்க இருக்குது. 2 வீடு அப்படிங்கிற கான்செப்ட் வந்து இந்த டைம் வந்து கொஞ்சம் புதுசாக தான் கொண்டு வந்திருக்காங்க. மொத்தம் 30 கண்டஸ்டன்ட் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. சில ஆடிஷன்லாம் நடத்தியிருக்காங்க. இதில் எத்தனை பேர் வந்து கன்ஃபார்மாக இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறாங்க அப்படிங்கிறது நாளைக்கு நடக்க இருக்கிற அந்த கிராண்ட் லான்ச் அப்போ தான் நமக்கு வந்து தெரியும். அந்த கிராண்ட் லான்ச் அப்போது இந்த பிக்பாஸ் வீடு வந்து எப்படி இருக்குது, என்னென்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் வந்து ஃபஸ்ட்டு அந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுத்து நிறைய மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுப்பாரு. அந்த ஷூட் எல்லாமே கம்ப்ளீட் ஆயாச்சு. கண்டஸ்டண்ட்டும் மாஸ் என்ட்ரி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது முதல் கண்டஸ்டண்ட்டாக raveena தான் உள்ளே போக போகிறாங்க. மௌனராகம் 2 அந்த சீரியலில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கேரக்டரில் வந்து அவங்க சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இப்போது வண்ணாரப்பேட்டையில் அப்படிங்கிற சாங்க்கு டான்ஸ் ஆடி ஒரு மாசான என்ட்ரி வந்து இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க raveena. இவங்க தான் முதல் கண்டஸ்டண்ட்டாக இந்த சீசனில் உள்ளே போக போகிறாங்க. அடுத்தடுத்து யார் யாரெல்லாம் போக போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிக்பாஸ் சீசன் 7ல் யார் யாரெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள்.